எங்களுக்கு அவரை பற்றி சொல்லி சொல்லி அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு நான் ட்ரை பண்ண பார்க்க முடியல. ஆனால் கடைசி முறையில் பார்க்க எனக்கு உதவியாக இருந்த அன்பு தம்பிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி shanmugapandiyan தம்பி, எங்கள் ரெண்டுத்துக்குள்ள ரெண்டு ஃபைட் இருக்குது. சூப்பராக பண்ணிட்டாங்க. அவ்வளோ லைவாக இருந்துச்சு. நாங்கள் ஃபைட் பண்ணும்போது கூட அடிங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடிங்கன்னு சொல்லி அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க.
சினிமாவுக்கு வர்றதுக்கான இன்ஸ்பிரேஷன் எப்போவுமே நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னோடய மானசீக குரு, அப்புறம் நான் வேலை செய்ய ஆசைப்பட்ட இடம் எல்லாமே முருகதாஸ் சார் தான். ஸோ அந்த இடத்துக்கு நான் நிறைய தடவை ட்ரை பண்ணாலும் அவரோட அசிஸ்டண்ட் திருக்குமரன்ட்டு தான் நான் நட்பே துணை படம் பண்ணுற அளவுக்கு வந்தேன். ஸோ கதை சொன்னதும் மான் கராத்தே படத்துக்கு சார் சொன்னதை கேட்டு அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இருக்குது. நன்றி சார், உங்களோட ஆசீர்வாதத்தோடு இந்த இடத்துல நிற்கிறேன். அதுக்கு அதுக்கு அடுத்ததாக எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டாலே எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஊரில் இருக்கவங்களே சொல்லிடுவாங்க. அதை நான் சொல்ல தேவையில்லை. கடலூர் விழுப்புரம் மாவட்டம்னாலே மற்ற ஸ்டேட்டோட மற்ற இடத்தோட மாசாக சொல்கிற ஒரு பேர் கேப்டன். தலைவருக்கு ஆக்சுவலாக நான் வரும்போதே அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்கள இயக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஆனால் பார்க்கறதுக்கான வாய்ப்பை கொடுத்தது இந்த படம் தான். அதை தாண்டி ஒரு நன்றியாக ஒரு அதாவது ஒரு ரசிகனாக தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான் இந்த படத்தோட திரைக்கதை வசனம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ரசிகனாக வந்து நிற்கிறேன். அவரை நான் ரசித்ததுக்கு ரெண்டு விஷயம் மட்டும் நான் எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் பண்ணிட்டேன். ஒன்று, ஃபஸ்ட்டு படம் நான் நட்பே துணை பண்ணும்போதே அந்த படத்துக்கு நான் வச்ச பேர் கேப்டன் பிரபாகரன் தான். நீங்கள் இப்போ படம் பார்த்தாலும் தெரியும் அந்த ஹீரோவோட பேர் பிரபாகரன். இன்டர்வல்ல ஸ்டேட் லிஸ்ட்டில் தேனா எப்படா இருக்கணும் போது junior hockey team captain Prabhakaran தான் நான் பேர் போடணும்னு ஆசைப்பட்டேன். பட் டைட்டில் எனக்கு கிடைக்கல. அடுத்ததாக இந்த கதை ஆக்சுவலாக PadaiThalaivan, அதுக்கான ஒரு வாய்ப்பாக எனக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. எப்படி சொல்லணும்னா இந்த கதைக்கு வந்து அன்பு லைன் சொன்னப்பவும் சரி, அப்போ வந்து ப்ரொடியூசர் பரமசிவன் அண்ணன் ரூமில் தான் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து யார் ஹீரோ போகலான்னு எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் அமைதியாக தான் இருந்தேன். அப்போ நான் இதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே எழுதுறேன், டைலாக் எழுதுறேன், அதெல்லாம் எதுவுமே நான் சொன்னது கிடையாது. பட் நான் ஒரே ஒரு அப்ளிகேஷன் வச்சேன், இதில் என் தலைவரோட பிள்ளைய ஹீரோ ஆக்குறீங்கன்னா சூப்பர், திரைக்கதை வசனம் நான் ஃப்ரீயாக எழுதி தரேன். அடுத்தது நான் தலைவன் சொல்கிறத தாண்டி ஒரு விஷயம் நான் யோசிச்ச விஷயம் என்னென்னா, ஒரு ஒட்டுமொத்த படையும் ஒருத்தனுக்கு முன்னாடி அமைதியாக நிற்கிறனா அவன் தான் படைத்தலைவன். அது என் தலைவன் விஜயகாந்த் மட்டும்தான். ஸோ அந்த விஜயகாந்த் சாருக்காக நான் எழுதின தலைப்பு தான் படைத்தலைவன். அதை தரேன்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு ஆண்டவரோட ஆசீர்வாதம் என் தலைவனோட ஆசீர்வாதத்தோடு அதை நான் இந்த படத்துக்கு கொடுத்துட்டேன். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்கள் முன்னாடியெல்லாம் இது நிற்கிறதுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு என்னைக்கா இருந்தாலும் சரி, நான் எனக்கு ஏன்னா தலைவர் கூட ஒர்க் பண்ணதில்லை, ஷம்மு பிரதர்கிட்ட நான் ஒரு விஷயம் பார்த்துருக்கேன். ஸோ மக்கள் யார் வந்தாலும் ஒரு அரவணைப்போட பேசுகிறாரு. ஒருவேளை இப்படி தான் தலைவர் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் ஸ்பாட்டில். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, இங்கே நான் பார்த்துட்டேன். படம் முடிஞ்சு லாஸ்ட் நாள் எல்லாருக்கும் எங்கள் வயிறார பிரியாணியோட தான் போட்டாங்க. நான் ஷூட்டிங் பாட்டு அதிகமாக போகல, ஆனால் பிரியாணிக்கு போனேன்.
நல்ல விஷயம் பிரதர், அது கீப் it up. அப்புறம் உங்களுக்கு என்னைக்காவது படைத்தலைவனேன்னு போஸ்ட் ஓட்டினா அதில் நானும் இருக்கேன். ஏன்னா அந்த டைட்டில் தலைவருக்காக கொடுத்த டைட்டில் உங்களுக்காக வந்து சேர்ந்துருக்குன்னா அவரோட ஆசீர்வாதம். மற்றவங்களை பற்றி எனக்கு பெருசாக இது சொல்ல தெரியாது. பட் ஆனால் இந்த படத்தை பற்றி நான் ரெண்டு விஷயம் சொல்லணும். படம் உணர்வு ரீதியாக இருக்கும். நம்ம வந்து வெறும் வெறும் மனிதர்களுக்கானது மட்டும் கிடையாது இந்த உலகம். நம்ம நேசிக்கிற, அதாவது நம்ம இதில் ஒரு யானையாக பார்க்குறோம். நம்ம வீட்டில் வளர்கிற பூனையிலேருந்து நாயிலேருந்து எல்லாமே நம்ம நேசிக்கிற ஒரு பொருள்கிட்ட நம்ம உண்மையாக இருந்தோம்னா அது அதனோட அன்பை பயங்கர உண்மையாக கொடுக்குன்றது தான் இந்த படம். அந்த காதலை வந்து ஆக்சுவலாக ஷம்மு பிரதரையும் மணியனையும் லாஸ்ட் டே பிரிக்கிற அளவுக்கு பிரச்சனை ஆகிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா மணியன்றது வேறு யாரும் இல்லை, யானை. இந்த படத்தில் ஹீரோவுக்கு நிகராக அது படம் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, தனுஷ் சாரும் செல்வராகவன் சாரும் எப்படா இவ்வளோ நல்லா நடிக்கிறாங்கன்றத நேரில் பார்க்குற வாய்ப்பு வந்து நம்ம கஸ்தூரிராஜா சார்கிட்ட கிடச்சிது. உண்மையிலே பிரமாதமான நடிகர். நிறைய படங்கள் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் நான் சொல்ல தேவையில்ல, படம் சொல்லும். அடுத்ததாக வந்து இதில் ஒருத்தரை வந்து காமிச்சாங்க. படம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா யாரோ ஜெகபதி பாபு மாதிரி இருக்காருன்னு பார்த்தேன். அப்புறம் சொன்னாங்க கதிர் சாரோட அப்பான்னு சொல்லிட்டு லோகு சார். ஸோ அவங்களோட நடிப்பு நிறைய, அதாவது நான் நிறைய பேர் சொல்லலாம், ஏன்னா எனக்கு அப்புறம் பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ நான் இதோட முடிக்கிறேன். டெக்னீஷியனாக வந்து இந்த படத்தோட முதுகெலும்ப சதீஷ் சார். ஏன்னா நீங்கள் விஷுவல் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் அவர் கூட இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதில்லை. ஒரு முதுகெலும்பாக இருந்து நான் என்ன எழுதணும், நான் ஸ்பாட்டுக்கு அதிகமாக போகல. நான் ஒரே ஒரு விஷயம் தான் எழுதி கொடுத்துட்டேன். அந்த ஸ்பாட்டில் எனக்கு நிகராக நின்று எனக்காக ஒரு இது பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி என் நண்பன் அன்பு. ஏன்னா எல்லாத்தையும் தாண்டி ஒரு அரவணைப்பு அன்புக்கிட்ட இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் அவரோட ரூமுக்கு போனீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு அசிஸ்டன்ட் டைரக்டர் டைரக்டர் யாராவது உட்காந்துருப்பாங்க. அது ஒரு நம்பிக்கையோடு நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். ஸோ இதுதான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கும், அதாவது பரமசிவ அண்ணனுக்கு, காளிதாஸ் சாருக்கும் ரமேஷ் சாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என் தலைவனை நம்பின இது வரைக்கும் யாரும் கைவிடப்பட்டதில்லை. இந்த படம் உங்களை காப்பாற்றும், அவர்கள் ரசிகர்கள் நாங்களும் உங்களை காப்பாற்றுவோம். இந்த நம்பிக்கையோட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். உங்களை தாய்மொழி எதுவாக இருந்தாலும், தமிழ், ஹிந்தி மொழி எதுவாக இருந்தாலும் அதை நேசிங்க. அதற்கு இணையாக மற்ற மொழிகளையும் நேசிங்க. வாழ்வது நாம், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் அன்பு தம்பிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் ப்ரொடியூசர் பரமசிவன் சார். இந்த படத்தில் வந்து ஒரு கொடூரமான வில்லனாக பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு வரும்போதே வந்து நான் ஃபைட் கிளாஸ் நிறையா பாண்டியன் மாஸ்டர் கிளாஸ் போயிருக்கேன். அப்போ வந்து எல்லா ஃபைட்டர்ஸுமே கேப்டன் சார் அதை பற்றி தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு அவரை பற்றி சொல்லி சொல்லி அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு நான் ட்ரை பண்ண பார்க்க முடியல. ஆனால் கடைசி பார்க்க எனக்கு உதவியாக இருந்த அன்பு தம்பிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாதிரி shanmugapandiyan தம்பி, எங்கள் ரெண்டுத்துக்குள்ளும் ரெண்டு ஃபைட் இருக்குது. சூப்பராக பண்ணிட்டாங்க. அவ்வளோ லைவாக இருந்துச்சு. நாங்கள் ஃபைட் பண்ணும்போது கூட அடிங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடிங்கன்னு சொல்லி அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக புலிக்கு பிறந்து புலியாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்த தம்பி பிடிப்பார். அப்புறம் வந்து நானும் பார்த்திபன் சார் தான் ஒன்றா இருப்போம் ஸ்பாட்டில். அப்போ அந்த ஸ்பாட்டுக்கு போனாலே வந்து எது சாப்பிட்டாலும் எங்களுக்கு வந்துடும். ஸ்நாக்ஸு, அப்புறம் ப்ரெட்டு எல்லாமே, சாக்லேட் சாப்பிட்டாலும் எங்களுக்கு வந்துடும். ரொம்ப நன்றி தம்பி. மற்ற உங்கள் சப்போர்ட் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி மிகப்பெரிய உழைப்பை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ தம்பி வருவாப்பில். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.